ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோடு எல்லோரும் கோயம்புத்தூர் போகிறோம். வாங்க, இன்றைக்கி எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் போயிட்டுருக்கோம். சரி ஓகே பார்ப்போம். ஓகே, பஸ் ஏறியாச்சு. நாங்கள் இப்போ வந்து லக்ஷ்மி மில்ஸ் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ போயிட்டு வந்தேன்ல ஒரு ரீசெண்ட் டைமில், போன வாரம் போனேன், இந்த வாரமும் கிளம்பிட்டோம். ஜூடியோ, மேக்ஸ் இந்த மாதிரி எல்லா பிளேஸ்க்கும் போயிட்டு வரலாம். நானே, அம்ச்சி, ரீதா, இன்னும். ஓகே, வந்தா அங்கே மறுபடியும் எல்லாரும் ஸ்டார்பக்ஸ் வந்துட்டோம். ஆமா, ஓகே வந்துட்டோம். என்னை இங்கிருந்து தான் வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்கு வர சொன்னாங்க. அந்த அக்காட்ட தான். ஆப்பிள் 60 17 Pro. இது வந்து 17 Pro. இரு வரேன். 1,45,900 ரூபா. இது 17 Pro தான். ஓகே, கையிலையாவது தொட்டு பார்த்துக்கோங்க. ஏய், இது ஒரே ஒரு விண்ணே, இது பாருடி,
ஏன்டி கத்துற?
இது பாருடி, ஒரே ஒரு கேமரா.
என்ன போனு?
இது டிவியா தேட்டர் மாதிரி இருக்கு பாக்கறதுக்கு, பயங்கரமா இருக்குல்ல. சிவன்னு. ஆனா அன்னைக்கு வரும்போது நாங்க ஆன் பண்ணி வாசிச்சோம். இங்க வேற ஒவ்வொரு இதுல ஒரு ஒரு மாதிரி எல்லாம் 3D இல்லடி, இல்ல 4K video. இது பாரு. நம்ம ஆயில் இல்லாம எல்லாமே இது பண்ணிக்கலாம் தானே.
ம்.
இது நல்லா இருக்குடி ஸ்டீல்ல. 6,800.
ஃபுல் பண்ணி
அம்மச்சி, ஏ வின்னு. ஆ வலிக்குது, வெயிட் ஜாஸ்தி.
ஐயோ, அவ்வளோ வெயிட்டா?
ஏ இது நல்லா இருக்கு அம்மச்சி. எப்படி இது ஓபன் பண்ணணும்? ஐயோ பயமா இருக்கு. ஹீரோ மாதிரி இருக்கு பயங்கரமா.
இந்த யூனிட் நல்லா இருக்கு.
இது எவ்வளோ ரேட்டு? இஎம்ஐனாவே 7,000 டி வின்னு. ஏ அதெல்லாம் ஓபன் பண்ணாதடி. இது பேர் என்னடி?
சிம்மி.
ஆ சிம்மி.
சிம்மி.
ஆனா நல்லா இருக்குடி. எவ்வளோ ரேட்டு பாரு. 19,000.
இதுதான் இருக்கிறதுலே கம்மி.
ஆமா, இது பாரு 29,000.
இதெல்லாம் கேண்டில் வைக்கிறதுக்கு, இதெல்லாம் கேண்டில் ஐட்டம்ஸ். நாங்க வாங்கியிருக்கிறது இது ரெண்டும். என்னால இப்ப சிக்கன் சாப்பிட முடியாது.
காம்போ பாரு. சிக்கன் பேன் பீஸாவும் சிக்கன் ட்ரம்ஸ்டிக் பஃப்பும் எக் பஃப்பும் சேர்ந்து மூணு 150 ரூபா.
சிக்கன் பேன் பீட்சா எது? இங்க இருக்கு. அன்னைக்கு நாங்க அதான் சாப்பிட்டோம். சிக்கன் ட்ரம் ஸ்டிக் இங்க பாரு.
அது நல்லா இருக்கு பாக்க.
எக் பஃப் வந்து எல்லாம் கரெக்டாக தாண்டி 25 ரூபா. அது இது ஒரு 10 ரூபா 20 ரூபா. இது
என்ன?
தக்காளி பாருங்களேன் எவ்வளோ வெரைட்டி, குட்டி குட்டியா அழகா இருக்கு. இங்க பாரு குக்கும்பர் எப்படி இருக்குன்னு, ப்ரொக்கோலி. இதுவா இருக்கும் சிகை கோஸ் மாதிரி, இது மாதிரியே இருக்கும், காலிஃப்ளவர் மாதிரியே.
அதுதான் இங்க அதான் இங்க இருக்குது இல்ல ஊட்டியில நான் பார்த்தேன். வணக்கிறதா?
ஆமா, சும்மா நார்மல் எப்பவும் போல செய்யறது தான்.
இது என்னது? இது என்னது?
இதெல்லாம் வந்து அந்த இது மாதிரி அப்படியே
கீரை மாதிரி.
இது வந்து அப்படியே பச்சையாவே சாப்பிட்டுக்கலாமாமா. அந்த ஏதாவது சமைச்சிட்டோம்னா அது மேல அப்படியே தூவி, ஏண்டி அந்த மாதிரி தானே கெச்சப் மாதிரியா? இது என்னது விண்ணு? இதெல்லாம்
எனக்கு
சுகர் ஆப்பிள் ரீ, அது முள் சீத்தா.
முள் சீத்தாப்பழம்.
முள் குத்துதுடி நல்லா. இதெல்லாம் இதுதான், அது கிவி தானே?
அது என்ன? ஆமா, இதுக்கு இப்படிதான்.
ஓகே, ஒன்னு ஆட்டை போட்டு சாப்பிட்டேன்.
என்னடி நீ வாட்டுக்கு தின்னு போட்ட, நல்லாவா இருந்தது?
வெளியவே 100 ரூபா தாண்டி, அதுக்கு தான் கஷ்டமா இருக்கு வாங்குறதுக்கு. சுட சுட இருக்கு. இந்தா புடி. கோழி முட்டை, காடை முட்டை எல்லாம் பேக்கேஜ்ல அப்படியே இருக்கு. ஏம்ச்சி இங்க பாரு, கோழி காடை முட்டை, சேவல் முட்டையும் கூட. சேவல் முட்டை என்னைக்கு விடுதோ அன்னைக்கு இது பண்ணிடுவோம். உனக்கு இதுல எது வேணும்? இது ஆமா, இதெல்லாம் வந்து நட்ஸு.
சரி, ஓகே, என் வேலை முடிஞ்சுச்சு.
பார்த்தது போது வாமிச்சி.
அழகா இருக்கு.
மீன் பொடி
ம் புடி.
அதுல நிறைய இருந்துச்சு.
எப்படி கல்லுல எப்படி செதுக்கி இருக்கிறாங்க பாத்தியா? கல்லு.
சூப்பரா இருக்குது. அன்னைக்கு வரும்போது தண்ணியே வரல, இப்ப மட்டும் எதுக்கு வர? இப்போ இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா இருக்குல்ல அந்த பூ தான் அங்கே இருக்கு. நான் போய் காட்டுறேன். இப்போ நாங்க ஜூடியோக்குள்ள போயிட்டு வரோம்.
அம்மா உள்ள போயிட்டு வரலாம்.
வாரிதா.
ஏய், இங்கெல்லாம் வீடியோ
ஓகே, இந்த டைமுக்கும் நல்லா இருக்கா? ஏய், ஐ லிப் வந்து அப்படியே ஒரு மாதிரி கிளாஸி லுக்ல இருக்க மாதிரி இருக்கும்ல.
லிப் கிளாஸ்
அது எங்க இருக்கு? இதுவோ இங்க இருக்கு. அது ட்ரை பண்ணுவோமா? இது லைட்டா இருக்கும். என்ன எத்தனை பேர் யூஸ் பண்ணாங்களோ.
எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறாங்கன்னு வரேன். எங்க?
பம்பியா இருக்கும்ல.
ம்.
எவ்வளோன்னு பாருடி. 150 ரூபா. வேண்டாம், வரும்போதெல்லாம் இங்க போப்போம் போய். உனக்கு ஏதாவது வேணுமா?
நோ.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஜூடியோல வந்து இப்போ பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பிளேஸ். இங்க காட்டு. இதுக்காகவே நான் இங்க கூட்டிட்டு வந்தேன் எல்லாத்தையும். சூப்பரா இருக்குல்ல? பயங்கரமா இருக்குல்ல பிளேஸ்?
சரி வா, நம்ம நகரலாம்.
சூப்பரா இருக்கு. இதோட ஃபுல் வியூ இப்படிதான் இருக்கு. எல்லாரும் இங்கதான் போட்டோ ஷூட். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் ரெடி ஆகி மேக்கப் பண்ணி வந்திருக்கலாம். ஓகே, கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா போட்டு வந்திருக்கலாம். ஏண்டி நான் எதுவுமே இங்க எடுத்துட்டு வரல, சும்மா சிம்பிளா அப்படியே வந்துட்டேனா எங்க வீட்டுக்கு. ஃபுல்லா எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. போலாமா?
ம்.
கிளம்பலாமா?
ம்.
ஓகே, பஸ் ஏறியாச்சு. எப்படியோ பஸ் சீக்கிரமா வந்தோடனேயுமே கிடைச்சிருச்சு.
என்ன
அப்புறம் கருமத்தம்பட்டி போய் மாறி போற பஸ்ல ஏறி இருக்கோம். எப்படியோ ஃப்ரீயா இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. ஏய், இது போறதே தெரியாதுடி வின்னு, டக்குன்னு போய்க்கலாம்.
ஓகே, வண்டி எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. ஒன்று வாங்கிட்டு இருந்தோம், 125 ரூபா. செமையாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி கேக்கு தான் நினைக்கிறேன். ஏண்டி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். மற்றபடி எதுவுமே உள்ளெல்லாம் நட்ஸ் எல்லாம் போடலை. அதெல்லாம் போட்டிருந்தா ரொம்ப ரேட் அதிகம். ஓப்பன் பண்ணு. இப்படி தான் பண்ணணுமா? ஓப்பன் பண்ணுடி, கேக் வெட்டி கொண்டாடிடுவோம். இன்னைக்கு பண்டிகையை கொண்டாடுங்களேன். அரவி ஊருக்கு போனதை செலிப்ரேட் பண்ணுங்கடி.
இரு, ஒரே நிமிஷம்.
இருயா விண்ணே, கத்தி எடுத்துட்டு வாடி.
கத்தியா? ஏ, அதுக்குள்ள நீ தின்னுவோடா வீடு.
ஹலோ காய்ஸ், நேற்று வெளியே போயிட்டு vlog எடுக்கிறக்கே முடிக்கிறக்கே மறந்துட்டேன். அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குமா, அதனால் வந்து இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லி அதையும் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு திங்ஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். என்னன்னு பாருங்களேன். இந்த மிஷின் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக நிறைய பக்கம் அலைஞ்சு இப்போதான் ஒரு வழியாக வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குது என்னன்னு எனக்கு தெரியாது. சும்மா லைட்டாக தைப்பேன். ஜூக்கியோட தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தோம். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் தைக்கும் போது காட்டுறேன். எங்கள் மாமா தான் தைச்சு, நானும் ட்ரைனிங் எடுத்து எனக்கு நானே ப்ளவுஸ் சுடி எல்லாம் தைச்சுக்குவேன். ஓகே,
கீழே போக அப்படி.
எங்க இங்கே போகிறது?
கீழே அது ஓட்டை இருக்கும்.
இப்படி விடுறதா?
ம் ம் இப்போ அது மேலே தூக்கி போட்டு. என்ன நடுங்கு நடுங்குது அது.
ஏய் மாப்பிள்ள போடா. நான் சாரி வேட்டி அடிக்க போறேன், நாடா அடிக்க. எப்படிடா இது வைக்கிறது?
ம், அப்படிதான்.
இப்படியா?
ம் அதெல்லாம் பிரிக்கணும்.
பரவாயில்ல விடு, சும்மா அடிச்சு விடு.
ம் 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 அழுத்து, மெல்லமாக அழுத்து, மெல்லமாக அழுத்து.
கோப்பி இது. ம், பயமா இருக்கு போகல், வெடிச்சிருமா? போக மாட்டேங்குது.
ம்
இல்லடி.
ம்
தட தடன்னு உள்ள போயிருப்போது மெல்ல.
கையை அழுத்தி பிடிக்காதாங்க, அது பாட்டுக்கு தள்ளாங்க. நீ எதுக்கு அழுத்தி பிடிக்கிறாங்க? அவ்வளோ.
ஏ சூப்பரா இருக்குது.
ம், இது இப்படி மடிச்சு விட்டு எப்படி அடிச்சிருக்குது.
ஏ போதும், இந்த அளவுக்கு நான் அடிச்சது. ஏன் மச்சி?
ம்,
ஆளுக்கு ஆடி ஆடி அப்படியே.
இப்படி வை.
இனிமே நான் ட்ரைனிங் வரேன்டா.
ம், அது மடிச்சுக்கோ. இப்படி மடிச்சு வச்சுக்கோ. இப்படி மடிச்சு வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு இதை வந்து இது கூட ஜாயின் பண்ணு, இந்த இது கூட.
ம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.